Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது ஹனுமன் ஜெயந்தி. ஒவ்வொரு வருடமும் வருகிற மார்கழி மாதம் வருகிற அமாவாசை தினம். அன்னைக்கு மூல நட்சத்திரமும் முக்கால் பாகம் இணைந்து தான் இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் மாறுபட்டும் இருக்கும். அந்த நாளைத்தான் நாம் அனுமன் ஜெயந்தி. ஜெயந்தி என்றால் பிறந்த நாள், அதாவது பர்த்டே அப்படிங்கிற மாதிரி அனுமன் அவதரித்த நாளாக நாம் கொண்டாடப்படுகிறோம். சரி, யார் இந்த ஹனுமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயு பகவானுக்கும் அஞ்சனா தேவிக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த ஹனுமான். அஞ்சனா தேவி பார்த்தீங்கன்னா நிறைய சிவ பூஜைகளை ஆற்றி திரு அண்ணாமலை கிரிவலமெல்லாம் செய்து ரொம்ப ஒரு பராக்கிரமசாலியான ஒரு மகன் வரணுங்கிறதுக்காக நிறைய பூஜைகள்லாம் செய்து அனுமனை பெற்றெடுத்ததாக சொல்கிறது. ஹனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய தாடையை உடையவர் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அதனால் இவருக்கு அனுமான் அப்படின்னும், அஞ்சனை தேவியின் மைந்தனாக பிறந்ததுனால ஆஞ்சநேயர் அப்படிங்கிறதும் நிறைய பேரெல்லாம் இவருக்கு உண்டு. இவர் சின்ன வயதிலே வாயுபுத்திரனுடைய மகன் என்பதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட்டித்தனம் ஜாஸ்தி, அவருக்கு ரொம்ப குறும்பு ஜாஸ்தின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஒரு முறை என்ன, அதே மாதிரி வீரம் செறிந்தவராகவும் இருக்கிறாரு. அப்போ ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து சிவப்பாக இருக்கிறதுனால அது ஒரு பழம், ஒரு கனி என்று நினைத்து அதை போய் பிடிக்க போயிடுறாரு. அப்போ அஷ்டதிக்கு பாலகர்கள்லாம் வந்து ஏதோ சூரியனை யாரோ தாக்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு இவரை தாக்க போயிட்டு உங்களுக்கு இந்திரன் வஜ்ராயுதத்தால் அக்னி எல்லாரும் வந்து தாக்க வரும்போது இவர் மூர்ச்சை ஆயிடுறதுனால அப்புறமா வாயு பகவானுடைய மைந்தன் தெரிந்தாக்கா வாயு பகவான் கோச்சிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு அவரை எல்லாரும் சரிப்படுத்திட்டு அவங்க அவங்களுக்கு உண்டான வரங்களையும் அந்த நிறைய ஆயுதங்களை எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி கிடைச்சது தான் விஷ்ணு பகவான்கிட்டேருந்து கதையும் வஜ்ராயுதம்னு இந்திரன் வஜ்ரம் கொடுக்குறாரு. சிவபெருமானும் சிரஞ்சீவி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறைய வரங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதோட இது முடிஞ்சு போகுது. அப்போ சூரிய பகவான் தான் இவருக்கு குருவாகவும் அமைகிறதுனால நிறைய பராக்கிரமசாலியாகவும் ரொம்ப புத்தி சாதுரியமாகவும் இருக்கிறாரு. ஆனாலும் இவருடைய சேட்டைகள் அடங்கவே இல்லை. ஒரு முறை சின்ன குழந்தையில என்ன ஆகுதுன்னா, முனிவர்கள் எல்லாம் தவம் செய்கிற இடத்துல போயிட்டு இவர் அந்த ரொம்ப அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் தொல்லை பண்ணதுனால கோவத்தில் உன்னுடைய பலம் உனக்கு தெரியாதுங்கிற மாதிரி ஒரு சாபமும் அவருக்கு கிடைச்சிடுது. அதனால் தன் பலம் தனக்கு தெரியாமல் இருக்கிறவர் ஆஞ்சநேய பெருமாள். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லின் செல்வர் அப்படின்னு ராமபிரான் இவருக்கு ஒரு புகழ் கொடுக்குறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சீதையெல்லாம் அவ்வளோ தூரமாக தேடி போயிட்டெல்லாம் வந்த பிறகு கண்டேன் சீதையைன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாரு. அந்த ரெண்டு சொல்லால் அப்படியே அத்தனை விஷயமும் தெரிஞ்சு ராமபிரான் மனசுக்கு, ஏன்னா ரொம்ப வளவலன்னு பேசாமல் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறதுனால அப்படி ஒரு பெயரும் இவருக்கு இருக்குது. அதே மாதிரி ஹனுமானுக்கு பார்த்தீங்கன்னா உருமாறுகிற தன்மையும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதையை போயிட்டு அசோகவனத்தில் பார்க்க போகும்போது ஒரு பூனை உருவம் எடுத்ததாகவும், அதுக்கப்புறம் ஒரு மலையாக மாறி அவர் வந்ததாகவும், சஞ்சீவி மலையெல்லாம் கொண்டு வந்து ராமபிரானுக்கு கொடுத்ததாகவும், இதெல்லாம் நமக்கு ராமாயணத்தில் நடக்கிற நிறைய வரலாறுகள், இவரை பற்றிய நிறைய குறிப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ராமபிரான் வந்து இவருக்கு எல்லாரும் அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக அயோத்திக்கு போயிடுறாங்க இல்லையா, சீதையோடு சேர்ந்து தனக்கு போரில் உதவிய அத்தனை பேருக்கும் பரிசு கொடுக்குறாரு ராமபிரான். அப்போ இவருக்கு ஒரு மணிமாலை கொடுக்கும்போது அந்த மணியை தடவி தடவி தேய்க்கிறாங்க. அப்போ எல்லாரும் சபையில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஏளனமாக சிரிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அவர் கேட்கும்போது, இல்லை இதில் எனக்கு வந்து எங்குமே எதுலேயுமே எனக்கு ராமர் தான் தெரியும், இந்த மணியில் எதுவுமே ராமர் தெரியலையேங்கன்னு சொல்லும்போது, அப்போ ஒரு சின்ன விஷயம் நடந்தப்போ தான் தன்னுடைய மார்பை பிளந்து என்னுள் ராமர் இருக்கிறார், அந்த மாதிரி இதில் இருக்கான்னு பார்த்தேன்ற மாதிரி அவர் அந்த ஒரு விஷயத்தையும் அப்போ நிரூபணம் பண்ணுறாரு. அதனால் அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையான ராம பக்தர். சுந்தரகாண்டம் அப்படின்னு ஒரு பகுதி உண்டு உங்களுக்கு ராமாயணத்தில். அது படித்தாக்கா நிறைய வீட்டில் சுப மங்கள சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு இன்றளவுமே நம்பப்படுகிறது. ராமர் லக்ஷ்மணர் எல்லாம் வந்து தசரத சக்கரவர்த்தி ஒரு பெரிய புத்திர காமேஷ்டியாகம் பண்ணுறாரு. அப்போ வந்து அவருக்கு ஒரு பாயசான பிரசாதம் கிடைக்கிது. அந்த யாகத்தின் பலனாக அதை வந்து எப்படி வந்து ராமன் பரதன் லக்ஷ்மணன் பிறந்தாங்க, கோசலை கைகேயிக்கெல்லாம் கொடுத்து அவங்கெல்லாம் பிறந்த மாதிரி அதனுடைய எஞ்சிய பிரசாதம் அஞ்சனா தேவிக்கும் கிடைத்து ஹனுமன் பிறந்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு. அதனால் ரொம்ப வெகு சிறப்பான ஒரு பராக்கிரமசாலியாக விளங்குகிறார் நம்முடைய ஹனுமான். நம்ம எந்த ஒரு விஷயம் நமக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பெரிய மந்திரம் ஸ்லோகம் அப்படியெல்லாம் இவருக்கு கிடையாது. உங்களுக்கு அவருடைய தாரக மந்திரமே ரெண்டே எழுத்து தான், ராம ராம ராம. எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வருவார் என்பது இன்றளவும் இந்த கலியுகத்திலும் அது நடக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாம ஜபம் பண்ணுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பலகையே தனியாக போட்டு வைப்பாங்க. கட்டாயம் ஆஞ்சநேயர் அதில் வந்து உட்கார்வார் அப்படின்றது. நமக்கு பெருசாக ஸ்லோகம் தெரியல அப்படின்ற ஒரு வருத்தமே தேவையில்லை. அந்த ஒரு ராமநாமமே பெரிய மகிமையை தரும். மற்றபடி ஹனுமான் சாலிசா இருக்குது, சுந்தரகாண்டம் இருக்குது, நிறைய அஷ்டோத்திரம் அதெல்லாம் நாமாவளி அதெல்லாம் இருக்குது. அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதே போல் உங்களுக்கு ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் மட்டும்தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தொல்லை பண்ண மாட்டார். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு உற்ற நண்பன். அதே போல் நவகிரகங்களுமே இவருக்கு தொல்லை பண்ணாது. ஏன்னா குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண பெருமான் தான் இவருக்கு குரு. அதே மாதிரி இவருக்கு வந்து உளுந்துனால ஆன உளுந்த வடை, எள்ளு போட்ட உளுந்த வடை, துளசி மாலை, சிந்தூரம், இதை மாதிரி வெண்ணெய் காப்பு, இதையெல்லாம் செய்து வழிபடுறது நல்ல சிறப்பான பலன்களை தரும். நவகிரகங்களும் நமக்கு தொல்லை கொடுக்காது அனுமான் வழிபாடு. சரி, இது நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணலாம், அன்றைக்கி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் எழுந்து உங்கள் நீராடி உங்களுடைய காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு வீட்டிலேயே கூட ஆஞ்சநேயர் படம் சில பேர் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ராமர் பட்டாபிஷேக படத்தில் உங்களுக்கு ஆஞ்சநேயர் இருப்பார். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து ராம லக்ஷ்மணன் தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு வருகிற மாதிரி திருநின்ற ஊர் அந்த கோயிலில் இருக்கிற ஒரு ஹனுமான். இதற்கு நிறைய கதைகள் உண்டு உங்களுக்கு. அந்த கோயிலுடைய ரொம்ப பிரசித்தி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற திருநின்ற ஊர்ன்ற அந்த மாதிரி நமக்கு வந்து அன்றைக்கி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் நைவேத்தியம் செய்யலாம். ஒரு 2 நெய் தீபம் போட்டுட்டு சுவாமிக்கு ஒரு வடை முடிஞ்சாக்கா உளுந்த வடை செஞ்சால் சிறப்பு. நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாக்கா துளசி தீர்த்தமும் எதுவும் செஞ்சால் போகிறோம். ராமபிரானுடைய படத்துலேயே இருக்கும். இல்லைன்னா வெறுமனே 2 விளக்கு ஏற்றினாலும் போகிறோம். கோயிலில் போய் நாம் வந்து துளசி மாலை, சிந்தூரம் கொடுக்கறது, வெற்றிலை மாலை கொடுக்கறது, அப்புறம் வடை மாலை சாத்துறது, இது மாதிரி நம்ம அங்கே நடக்கிற நிகழ்ச்சியிலெல்லாம் கூட நாம் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி நமக்கு எந்த ஸ்லோகமும் தெரியலனாலும் இப்படி செய்யலாம். வெளியூரில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிற அன்னைக்கு தான் அவர் ஜனன தினம் அப்படிங்கும்போது நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நாம் செஞ்சுட்டு, என்ன பெருசு பெருசாக ஸ்லோகம் தெரிஞ்சால் நீங்கள் படிங்க, இல்லைன்னா ராமநாமம் உங்களுக்கு அந்த ஒரு பஜன் மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நடக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் கலந்துக்கலாம். நிறைய நல்பலன்கள் உண்டு. ஒவ்வொன்றுத்துக்குமே பலன் தெரிஞ்சு தான் நாம் பூஜை பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஆனால் நம்ம இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு, இப்போ இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் நிறைய தேவைப்படுது அப்படிங்கிறதுனால ரொம்ப ஒழுக்கம் நமக்கு நிறைய கிடைக்கும். குழந்தைங்கள நாம் அதெல்லாம் செய்ய வச்சோம்னா நல்லா ஒழுக்கம் வரும். உகந்த நாள் எப்போ பூஜைக்கு ரொம்ப உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், மாதம் மாதம் வருகிற மூல நட்சத்திரம். முக்கியமாக சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிலை மாலை சாத்தி பண்ணுவாங்க, அது ரொம்ப சிறப்பு. அதை தவிர செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழக்கிழமைகளையும் நாம் ஆஞ்சநேயர் வழிபாடுகளை செய்யலாம். இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். ஜெய்.